This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and Apple ஸ்டோரில் இருக்குதுங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்ம வியாதிகளுடைய தொல்லைகள் நீங்குவதற்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒரு இயற்கையான முறைங்க. அதாவது நோயற்ற வாழ்வே அப்படிங்கிறது குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. எவ்வளவு உண்மையானது என்பதை நோயிலிருந்து அதிலிருந்து மீண்டவர்கள்தான் நன்றாக உணர முடியும். அதிலும் குறிப்பாக பெருந்துன்பம் தரும் சர்ம வியாதிகளான தோல் சம்பந்தப்பட்ட கடி, படை, அரிப்பு, வெண்மை நிற தேம்பல் ஆகிய வியாதிகளிலிருந்து நீங்கி குணமடைந்தவர்கள் சொர்க்கத்தை கண்டவர்கள் என்றே கூறலாம். இந்த மாதிரியான சகல சர்ம வியாதிகளிலிருந்து நீக்கி சுகம் பெற பின்கண்ட தெய்வீக மூலிகை கசாயம் தயாரித்து அருந்தி பலனடையலாம். இதுக்கு வந்து கசாயம் தயாரிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னா, வில்வ இலை 25 கிராம், முற்றிய வேப்பிலை 25 கிராம், துளசி 25 கிராம், அருகம்புல் 25 கிராம், அத்தி இலை 25 கிராம், தும்பை இலை 25 கிராம், மாவிலை 25 கிராம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு மேற்கூறிய எடை அளவு மூலிகைகளை மண் பாத்திரத்திலிட்டு மூலிகைகள் மறைகின்ற அளவுக்கு சுமார் 2 லிட்டர் தண்ணீர் ஊற்றி, ஊற்றிய நீர் பாதியளவு ஆகும்படி வற்ற காய்ச்சி வடிகட்டி பெரிய வாய் உள்ள பாட்டிலிலோ அல்லது எவர் சில்வர் பாத்திரத்திலோ ஊற்றி வைத்து கொள்ள வேண்டும். இந்த கஷாயத்தை 4 நாள்களுக்கு ஒரு முறை புதிதாக நீங்கள் வந்து புதிதாக தயாரித்து கொள்ள வேண்டும். இந்த கஷாயத்துக்கான உபயோக முறை அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தயாரிக்கப்பட்ட பூரா கஷாயத்தையும் தினமும் ஒரு முறை மண் பாத்திரத்தில் ஊற்றி சூடு செய்து அதிலிருந்து 100 மில்லி கஷாயத்தை எடுத்து சூடேறிய பின் நாவினால் ருசித்து சிறிது சிறிதாக அருந்த வேண்டும். மீதி கஷாயத்தை சூடாறிய பின் பாட்டிலிலோ பாத்திரத்திலோ நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். கஷாயத்தை காலையில் பல் துலுக்கியதும் வெறும் வயிற்றில் குடித்து விட வேண்டும். இந்த மாதிரி ஒரு மண்டலம் அப்படிங்கிறது 48 நாட்கள் வந்து அருந்தி வர வேண்டும். பல வருடங்களாக தீராத தோல்வியாதிகளை உடையவர்கள் தொடர்ந்தாற்போல் 2 அல்லது 3 மண்டலங்கள் கூட தேவைப்படும் வரை அருந்தலாம். உணவு பத்தியம் இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலை உணவு, பகல் உணவு இவைகளில் அளவு கட்டுப்பாடு இல்லை. இரவு உணவு பாதி தான் சாப்பிடணுங்க. அரை வயிறு ஆகாரம் தான் சாப்பிட வேண்டும். மருந்து, அதாவது கஷாயம் அருந்தும் நாட்களில் எந்த வேளை உணவிலும் அவரை கொட்டை, மீன், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு ஆகியவைகள் இடம்பெறக்கூடாது. சரிங்களா? இத்துடன் ஒவ்வொரு வேளையும் உணவுக்கு முன் காலை 1 மில்லி, பகல் 1 மில்லி, இரவு 1 மில்லி கீழ்கண்ட கலவை எண்ணெய்களை உட்கொள்ள வேண்டும். கலவை எண்ணெய் தயாரிப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் 30 மில்லி ப்ளஸ் வேப்ப எண்ணெய் 30 மில்லி ப்ளஸ் விளக்கெண்ணெய் 30 மில்லி, இந்த மூன்றையும் கலந்து வைத்து தினமும் குலுக்கி பயன்படுத்த வேண்டும். மேலும் கடி படை உள்ள இடத்தில் புண்ணாகி நசீர் போன்ற நீர் வடிந்தால் தேங்காய் எண்ணெய், வேப்ப எண்ணெய் இவைகளை சம அளவில் கலந்து சலித்த செம்மண்ணில் விட்டு கலக்கி களிம்பு போல் செய்து இரவில் அல்லது பகலில் மட்டும் மேலே தடவி வரலாம். சரிங்களா? இந்த மாதிரி சரும பிரச்சனைகள் உள்ளவங்க இதை எளிமையான முறையை இந்த தயாரித்து உபயோகித்து பாருங்கள். நல்ல பலன் வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.